நான் இங்கே உயிரோட தான் இருக்கேன். ஆனால் எனக்கே தெரியாமல் யாரோ இங்கே கல்லறெல்லாம் எனக்கு கட்டி வச்சிருக்காங்க. நான் வாட்டிக்கு விறுவிறுன்னு ஒரு வேகத்தில் வந்துட்டேன். என்ன இடம் என்ன ஊருன்னே தெரியலையே இது. இப்போ என்ன பண்ணுறது? அம்மா, யார்ரா நீனு?
தம்பி, இங்கே எதுக்கு வந்தீங்க? இங்கே பன்னெண்டு மணிக்கு பேய் வரும்.
அதை சொல்ல பதினொன்னே முக்காக்கு நீ வருவியாடா? போடா. ஒரு ஒரு படத்துக்கு இப்படி ஒருத்தர் கிளம்பிடுறாங்க. இன்னைக்கு எவனா இருந்தாலும் பார்க்கணும். எங்கடா இருக்கு ஒயின் ஷாப்பு? ஆ, சுற்றி முற்றியும் ஒரு நாதி இல்லை. என்ன ஒரே கல்லா இருக்கு. ஆத்தாடி கல்லறை சுடுகாட்டுக்கு வந்திருக்கமா? ரைட்டு, சோழி முடிஞ்சுது. ஒயின் ஷாப்பை தேடி வந்து ஒக்காளி சுடுகாட்டில் வந்து மாட்டிக்கிட்டேனே. ஏதோ ஒளி தெரியுது. ஐ, கோட்டரும் கோழி பிரியாணியும். இந்த இருச்செல்லாம் வரேன் வரேன். ஆகா, ஓசியில கோட்டரும் கோழி பிரியாணியும் ஒரு கட்டு கட்டிட வேண்டிதான். என்னதான் சுடுகாடா இருந்தாலும் இந்த நூத்தி நாற்பத்தஞ்சை பார்க்கும்போது தான் என் உடம்புல வெடுக்கு வெடுக்குன்னு ஏறுது. ஒரு ஏத்து ஏத்துவோம். நீ நான் மிஸ் பண்ற டிச்சலம். மாப்பிள்ள ஜூம் பண்ணிடு. ம், என்னடா இது, யாரோ சாப்பிட்டு வச்ச பிரியாணி மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல, வந்தது சுடுகாடு, இங்கே பிரியாணி கிடைச்சதே பெருசு. இதில் ஏழு நட்டின வேற. ரைட்டு சாப்பிடுவோம். ம் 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 டேஸ்ட்டாக இருக்கே. ம் ம் கொஞ்சம் லெக்கு பீஸ் போட்டிருக்கலாம். ம் ஆ, நம்ம சாப்பிட்டதே ரெண்டு வாய் தான், எப்படி இம்புட்டு பிரியாணி காலியாகும்? ஏதோ சரியில்லையே. அம்மா, ஏ இங்கே வாமா. யாருமா நீ இந்த டைம்ல?
ஏன் ஆளு கூப்பிட்டா நீங்க வந்தேன்.
ஆளு கூப்பிட்டானு வந்தியா? எதுக்குடி ஆளு கூப்பிட்டான்னு இங்கே வந்திருக்க? இது என்ன இடம் தெரியுமா? இது சுடுகாடுரி. கொஞ்சம் பார்த்து பயம் பத்திரமா தான் இருக்கணும் சரியா? உட்காரு உட்காரு உட்காரு. நான் வேற தனியாக மாட்டிக்கிட்டேன்னு நினச்சேன், கம்பெனிக்கு வேற கிடச்சிட்டேன். உட்காரு உட்காரு. ஆ உட்காரு உட்காரு. அதாவது என்னென்னா, கட்டிங் போகிற பழக்கம் இருக்கா?
ம் ம்
ஆ, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
ம்
உட்கார்ந்த இடத்துலயே பத்து பேர் அடிக்கிற மாதிரி இருக்கியே. சரி சரி வா, பிரியாணி சாப்பிடுவோம். சாப்பிடுமா வா உட்காரு. ம் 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 ஆ, ஏதோ போன மாதிரி இருந்துச்சுல்ல. ஆ, அது போனால் போய் தொலைது, வா நம்ம சாப்பிடுவோம். ஆ ம் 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 ஆ, ஆத்தாடி, இங்கே எவனோ ஒருத்தன் இருக்காண்டி, வாடி போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். எவ்வோ ஏய், அமைதியா அப்படியே தவுழ்ந்தே வா. ஆ, யாருமே இல்லையே. ம். ஆனா ஏதோ சத்தம் கேட்டுச்சுல்ல. ஆ, ஏய் அமைதியாரி, பார்த்தா என்ன பொழந்து எடுத்துருவாங்க.
டேய் அங்க
என்ன ஒரே பிசு பிசுன்னு இருக்கு. ஐயோ சாரிம்மா, சாணி அடி விழுந்துருச்சு.
சாணி தூக்கி மூஞ்சில வச்சுட்ட.
தெரியாம பண்ணிட்டேங்க. தொட்டு பாருங்க, எருமை சாணி தான், உடம்புக்கு நல்லது. நல்ல வேளை நக்கி பார்க்கல. ஏங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
இங்க பேயே கிடையாதுன்றேன்.
அது எப்படி நீ சொல்ற?
ஆ, நானே பெரிய பேயாட்டிங்க. இங்க பாருங்க நான் என்ன வச்சிருக்கேன்னு. டடா, கண்ணாடி.
இதை வச்சு என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற இல்ல, என்ன பண்ண போறோம்.
இதை வச்சு என்ன பண்ண போறோம்?
ஆ, அப்படி வா வலிக்கு. யூடியூப்லாம் பார்த்ததில்ல, எந்த பேயா இருந்தாலும் கண்ணாடியை முன்னாடி வச்சுட்டு மந்திரத்தை சொல்லும் போது எந்த பேய்னாலும் கண்ணாடி முன்னாடி தெரியுமாங்க. இதை தான் ட்ரை பண்ண போறோம். என்னடி முழிக்கிற? வேற வழி இல்லை, இன்னைக்கு என் கூட தான் இருந்தாகணும். வரேன்னா வா, இல்லைன்னா அப்படியே போ.
இல்ல.
எங்க எங்க நான் சொல்றதை கேளுங்க. இந்த கண்ணாடியை வந்து இந்த கல்லறை மேலே வச்சுட்டு ரெண்டு பேரும் பிளடி மேரி பிளடி மேரின்னு சொல்கிறோம். சொல்லும்போது அப்போ இந்த இந்த இடத்துல பேய் இருந்துச்சுன்னா இந்த மிரரில் வந்துட போகுது. கண்டிப்பாக பேய் இருக்காதுங்கிறேன்.
சொன்னா கண்டிப்பா வந்துரும்ல?
ஆமாம், வந்துடும் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். அப்படி இருந்துச்சுன்னா வரப்போகுது, இல்லைன்னா இல்லை போகுது.
வந்துட்டுனா?
ஆ, வந்துட்டேன் கூட சேர்த்து குடும்பம் நடத்து. வந்துட்டுனா வாயேன் வாயேன். இப்போ நான் சொல்கிறத சொல்லுங்க. என்ன தெரியுமா சொல்லணும்? Bloody Mary bloody Mary bloody மேரின்னு ரெண்டு பேரும் சொல்லிகிட்டே இருக்கணும்.
சொன்னா பேய் வந்துரும்.
ஆ, சொன்னால் பேய் இந்த மிரரில் வந்துடும்.
சொன்னா பேய் வந்துரும்.
என்னம்மா பயமாக இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். வா மூட்டு வேலையை பார்ப்போம். சொல்ல ஆரம்பிப்போம்.
ம்.
த்ரீ டூ ஒன் சொல்கிறேன், ஆரம்பிப்போம். Bloody Mary bloody Mary bloody Mary bloody Mary.
பேதியில போவோம், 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 பேதியில போவோம்.
என்ன ஏதோ டங்கு ஸ்லிப் ஆகுது. ஏய் என்னடி சொல்லிருக்க?
நீ சொன்னதான் பேதியில போவோம்.
ஏய் அது பிளடி மேரிடி. பிளடி மேரிக்கு பேதியில் போவான் பேதியில் போவான்ட்டுல இருக்க உன்னையெல்லாம் வச்சு ம் வா மூட்டு சொல்லுவோம் வா.
பேதியில போவோம்,
Bloody Mary bloody Mary bloody Mary டமுக்கு டரி டமுக்கு டரி.
பேதியில போவோம், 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 பேதியில.
இப்போ நீ திருந்தல, பிளடி மேரின்னு சொல்லு.
ம்.
Bloody Mary bloody Mary bloody Mary bloody Mary bloody Mary bloody Mary.
Bloody Mary bloody Mary பேதியில போவோம், bloody Mary பேதி.
ம் பேயும் இல்லை ஒன்றும் இல்லை, அதான் நான் சொன்னேன்ல.
ஏய் உனக்கு என்ன பிடிச்சி?
அட பயப்படாதம்மா, அதான் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல. இருமா நான் மந்திரத்தை பாடுறேன். டைனோசர் முட்டை அதுதான் உன் மொட்டை, மெல்லச்சாவு மெல்லச்சாவு சா சா சா. இந்த கல்லறையை பார்த்தாலே கை கால்லாம் நடுங்குதே.
அங்க பாரு.
இருங்க இருங்க, எனக்கும் பயமாக தான் இருக்கு, இருங்க. ஆ ஐயோ இது நான் தாங்க.
அப்போ நீ
நான் நான் பேய்லாம் இல்லைங்க. என் ஃபோட்டோ எப்படி இங்கே? எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்படி அப்போ நான் இன்னைக்கு தான் சாக போகிறேனா?
மறைவு இன்டர்ன் போட்டிருக்கு.
ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பேயெல்லாம் கிடையாதுங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரில. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கே எங்களுக்கு உண்மையாகவே பயமாக இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இப்படி கல்லறையில் இப்படி வரைஞ்சி வரைஞ்சி வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை செத்துட்டேன்.
ஆ நான் சாவலக்கா.
அப்போ எப்படி இன்று மறைவுன்னு போட்டிருக்கு? மறைவு இன்றுன்னு தான் போட்டிருக்கு. நீயும் கல்ற தோட்டத்துல தான் நான் அவனை பார்த்தேன்.
அப்போ நீங்கள் அதை பார்க்கிங்க. அப்போ இது தோற்றம் நேற்றுன்னு போட்டிருக்கு. அப்போ நேற்று நான் பிறந்தேன். நல்லா மாடு மாதிரி இருக்கேன். ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பத்து வாங்க. ஆ
அங்க ஏதோ சவுண்டு கேக்குது.
எங்கே வாங்க போய் பார்ப்போம்.
இங்க
நான் இங்கே உயிரோட தான் இருக்கேன். ஆனால் எனக்கே தெரியாமல் யாரோ இங்கே கல்லறெல்லாம் எனக்கு கட்டி வச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியலங்க. ஒரே அமானுஷ்யமாக இருக்கு. யார் இருக்கீங்க? யாராக இருந்தீங்கனாலும் கரெக்டாக சொல்லிடுங்க. நீங்களே சொல்லிட்டீங்கன்னா இங்கேருந்து நாங்களே ஆட்டோமேட்டிக்காக ஓடி போயிடுவோம். நீங்கள் பயன்படுத்தி எங்களை பற்றி ஒன்றும் அவசியம் கிடையாது.
பின்னாடி தாண்டா இருக்காங்க.